சென்னை எழும்பூரில் உள்ள ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பாக மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முக்கிய கோரிக்கைகளாக ஆன்லைன் வர்த்தகத்தை தடை செய்ய வேண்டும், அமெரிக்க பொருட்களை தடை செய்ய வேண்டும், மின் கட்டண உயர்வினை ரத்து செய்ய வேண்டும், அரிசி உட்பட அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கு ஜிஎஸ்டி வரி ரத்து செய்ய வேண்டும், மாதாந்திர மின் கணக்கீட்டு முறையை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாநில பொதுச் செயலாளர் மெஸ்மர் காந்தன் வெள்ளையன், மாநில பொருளாளர் பீர் முகமது உட்பட பல்வேறு வியாபார சங்க நிர்வாகிகள், வியாபாரிகள் கலந்து கொண்டனர். தமிழ்நாட்டில் வணிக நிறுவனங்கள், சிறு குறு நிறுவனங்களுக்கு மின் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளதை திரும்பப் பெற வேண்டும், மாதந்தோறும் மின் கணக்கீடு செய்யும் முறையை அமல்படுத்த வேண்டும், அரிசி உப்பு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களுக்கான ஜிஎஸ்டி வரி விதிப்பை ரத்து செய்ய வேண்டும், நகராட்சி மற்றும் மாநகராட்சி பகுதிகளில் வணிக உரிமை கட்டண உயர்வை ரத்து செய்ய வேண்டும், தமிழ்நாட்டில் சமூக விரோதிகளால் வணிகர்களுக்கு அச்சுறுத்தல் தாக்குதல் நிகழ்வதை தடுக்க தமிழ்நாடு காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதாக தெரிவித்தனர். மத்திய மாநில அரசுகளின் நடவடிக்கைகளால் வணிகர்கள் பாதிப்பை சந்தித்து வருகின்றனர். சிறு வணிகர்களை பாதுகாக்க மத்திய மாநில அரசுகள் தங்கள் கோரிக்கைகளை விரைந்து நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்துகின்றனர்.